கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெஸ்ஸி அண்ணா பாக்கியம். மாத முதல் நாள் இன்றைக்கு நம்ம தேவனுக்கு முன்பாக நின்று கொண்டு இருக்கிறோம். இதுவரைக்கும் நீங்கள் வடித்த கண்ணீருக்கு, நீங்கள் அழுத அழுகைக்கு கர்த்தர் இன்றைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறார். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இன்று முதல் உங்களை ஆசீர்வதிக்கிறார். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. கர்த்தர் இதை நீங்கள் விசுவாசிக்கும் போது தந்து ஆசீர்வதிப்பார். அவரால் கூடாது ஒன்றுமில்லை. இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற வசனம் உபாகமம் 15ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தின் பிற்பகுதி. நீ அநேக ஜாதிகளை ஆளுவாய், உன்னையோ அவர்கள் ஆளுவதில்லை. ஆமாங்க, இந்த வார்த்தை நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கிற போது உங்கள் உறவினர்களால் நீங்கள் புறக்கணிக்கப்பட்டவர்களாக, அற்பமாக எண்ணப்பட்டவர்களாக, துரத்தி அடிக்கப்பட்டவர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் தேவாதி தேவன் சொன்னதான் இல்லையா? இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருத்தரையும் நீங்கள் ஜாதிகளை ஆளும்படியான கிருபையை கர்த்தர் தருகிறார். தாவீதை பாருங்க, ஆடுகளுக்கு பின்னாடி தான் சென்றார். ஆனால் அந்த நேரம் கொஞ்சமேனும் நம்ம ராஜாவாகவும் கர்த்தர் நம்மளை ராஜாவாக்குவாருங்கிற எண்ணம் கொஞ்சம் கூட யோசிச்சிருக்க மாட்டார். அதுபோல தாங்க இப்போ இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற போது உங்களுடைய வாழ்க்கை அற்பமாக இருக்கலாம். ஆனால் கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஜெயில் கைதியாக இருந்த யோசேப்பை கர்த்தர் பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்தை கொடுத்தார். அவரும் ஜாதிகளை ஆண்டார். அது மட்டுமல்லாது இவருக்கு துரோகம் செய்த சகோதரர்களையும் ஆளும்படியான கிருபையை கர்த்தர் கொடுத்தார். இன்றைக்கு நீங்கள் யாரால் புறக்கணிக்கப்பட்டீர்களோ, யாரால் ஒதுக்கப்பட்டீர்களோ, அந்த ஜாதிகளை கர்த்தர் ஆளும்படியான அனுக்கிரகத்தை இன்றைக்கு தருகிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. விசுவாசிங்க, கர்த்தர் இந்த வாக்குத்தத்தத்தை உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற செய்வார். கர்த்தர் தம் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.